ஹலோ,
சார் வணக்கம். பாட்டாக்குறிச்சியிலேருந்து கால் பண்ணுறேன்.
நீங்க பாட்டாக்குறிச்சில இருந்து இந்த இதுக்கு தானே சொன்னீங்க?
ஆமாம், இப்போ ஃபேக்ட்ரி ரன் ஆகிட்டு இருக்கா. இது யார் தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கா? நீங்கள் யார்? உங்களுக்கு எந்த ஊர்?
ரன் பண்ணவே இல்லையா? ஃபேக்டரி யார் ரன் பண்றா?
இந்தா உள்ள இப்போ நைட்டு புகை வர போய் தானே நானே வரேன். இப்போ
நீங்க யாருன்னு தெரியலையா?
லோடு எல்லாமே உள்ள இவ்வளோ கணம் அடுக்கி வச்சிருக்கீங்க. விறகு கட்டை கிடக்கு.
வர கட்ட எல்லாம் இருக்கும் தலைவா. ஓடி 2-4 மாசத்துக்கு மேல ஆச்சு தலைவா.
சார். ஓடாம இவ்வளோ தூரம் ஸ்மெல் வராதா? இப்போ ஒரு 20 நாள் முன்னாடி வந்து பார்த்தா இந்த பக்கம் லோடே ஒன்றும் இல்லை.
ஆயில் ஆயில் ஸ்டாக்
இப்போ மிஷினுக்குள்ளே ஏற்றிருக்கீங்க நீங்கள் எரிக்கிறதுக்கு.
ஓ இல்லையா?
டயர் இவ்வளோ கணம் லோடு கொண்டாந்து இறக்கிருக்கீங்க. கம்பி இவ்வளோ கணம் எரிச்சு கிடக்கு.
ஆக்சுவலா நீங்க யார் தலைவா?
நான் சோசியல் சர்வீஸ் தான்.
சரி,
ஏற்கனவே மனு கொடுத்துருக்கேன். டிஎஸ்பியே, தென்காசி டிஎஸ்பி ஏற்கனவே வந்து இது க்ளோஸ் பண்ணியாச்சுன்னு சொல்லி அவர் எனக்கு ரிப்ளை கொடுத்துருக்காரு. நீங்கள் எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு தடவை?
ஆமா, நான் தான் சொல்றேன் ரன் பண்ணி ரன் ஆனுச்சுன்னா நீங்க சொல்லுங்க தலைவா. சரியா?
இப்போ வண்டி எல்லாமே ரெடியாக கரெக்டாக தான் உள்ள நிற்க. கட்ட கட்ட எல்லாமே அடுக்கி ரெடியா நைட்டு மிஷின் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி விறகுக்கு.
என்ன கட்ட நிக்குது? இல்லையா? அப்படின்னா ஒண்ணும் கிடையாது. ரன் பண்ணக்கு ஆள் 10-12 பேர் இருந்தா தான் தலைவா ஓட்டவே முடியும் மிஷினை.
சரி,
அங்க ஆளே கிடையாது, 2 பேர் தான் இருக்கிறான். நேத்து தான் வந்திருக்கிறான் அவனும். 2 பேர் அந்த மிஷின் எல்லாத்தையும் சுத்தப்படுத்துறதுக்காண்டி வந்திருக்கான்.
அவங்கள கேட்டால் சார் அவங்ககிட்ட பேசிட்டு தான் உங்களுக்கே கால் பண்ணுறேன்.
மிஷினை கழட்டி நான் தான் சொல்ல கேளுங்க. அது மிஷினே
கால் பண்ண அவங்க இல்லை சார் இப்போ ரன் ஆகிட்டு தான் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. இது சீல் வச்ச ஃபேக்ட்ரின்னு தெரியாமலே அவங்களே வச்சு நீங்கள் இல்லீகலாக வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
சீல் வச்ச யார் சொன்னா சீல் வச்சதுன்னு?
இபி லைன் அப்போ எதுக்காண்டி கட் பண்ணாங்க அப்போ?
நீங்க தலைவா, நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து நான் என்ன சொல்றேன், நான் சொல்றேன் கேளுங்க.
இல்லை சார், இது வந்து ரன் பண்ணதுக்கு தடை பண்ணி ஆட்டோ ஏற்கனவே இபி லைனை கட் பண்ணியிருக்காங்க.
நான் சொல்றத கேளுங்க தலைவா.
நீங்கள் ஜென்செட் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நான் சொல்றத கேளுங்க நீங்க ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
மிஷினு
சரிங்க சார், நீங்கள் கம்பெனிக்கு வந்து எப்போ வருவீங்க?
நான் மார்னிங், நாளைக்கு மார்னிங் வருவேன்.
சரிங்க சார், நாளைக்கு மார்னிங் வாங்க.
ஓகே. நீங்க உங்க பேர் என்ன பேரு?
ஓகே. செல்வம்.
ஆ சரி, ஓகே.
ஓகே.